ஹாய் கண்மணிஸ், இன்னைக்கு சூப்பரான pasiparuppu payasam எப்படி செய்யலாம் அப்படின்ற recipe video தான் பார்க்க போகிறோம். வாங்க கண்மணிஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த பாயாசத்துக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக எடுத்து வச்சுக்கலாம். சின்னதாக ஒரு வானல் தேவை, அதுவும் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம pasiparuppu payasam செய்ய போகிறோம்ல, அதனால பாசிப்பருப்பு வந்து நான் ஒரு கப் வந்து எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஆடடாக நான் என்ன சேர்த்துக்க போகிறேன் அப்படின்னா ஜவ்வரிசி, இதையும் நான் ஒரு அரை டம்ளர் வந்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 300 கிராம் வெல்லம் எடுத்துகிட்டு நெய் வந்து எப்பவும் போல் நான் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான நெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறமா முந்திரி திராட்சையும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி ஆடடாக நம்ம சூப்பரான ஒரு பொருள் வந்து இந்த பாயாசத்துக்கு சேர்க்க போகிறோம். அது என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பை வானலில் போட்டு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு அப்படின்னா லைட்டாக நம்மளுக்கு கலர் மாறி வரும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்ததுக்கப்புறமா லைட்டாக நம்ம வந்து ஜவ்வரிசியும் ஒரு செகண்ட் நான் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காக தான். இப்போ நாம் வறுத்த பாசிப்பருப்பை வந்து எடுத்து குக்கரில் போட்டதுக்கப்புறமா ஒரு 3 டம்ளர் தண்ணி வந்து விட்டு நம்ம ஒரு 4 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பாசிப்பருப்பு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வாசம் வந்து சூப்பராக இருக்கும், அதனால தான். அப்புறமா இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நான் ஜவ்வரிசி வந்து போட்டு நம்ம வறுத்த ஜவ்வரிசியை போட்டுட்டு ஒரு 2 கிளாஸ் மட்டும் வாட்டர் போட்டு நம்ம ஜவ்வரிசியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் பாசிப்பருப்பு அண்ட் ஜவ்வரிசி இது ரெண்டுமே வேகட்டும். அதுக்குள்ளே நான் என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் உங்களுக்கு ஸ்பெஷலாக ஆட் பண்ண போகிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். தேங்காய் தான். தேங்காய் வந்து நான் கட் பண்ணி வந்து இந்த பாசிப்பருப்புக்கு சேர்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி பருப்பு ஆஸ் யூஷுவல், திராட்சை, பாதாம் அது மாதிரிலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெல்லமும் இடித்து வச்சாச்சு. இப்போ வந்து அது ரெண்டும் வேகிற டைமில் நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையுமே நெய்யில் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காய் ஃபஸ்ட்டு போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். நல்லா ப்ரௌன் கலரில் நெய்யோட வறுபட்டு வரும்போது தேங்காவோட டேஸ்ட்டே செம்ம சூப்பராக இருக்கும். அது வறுத்ததுக்கப்புறமா நம்ம ஒன் பை ஒன்னாக முந்திரி பருப்பு, அப்புறமா பாதாம் பருப்பு, திராட்சை இது எல்லாத்தையுமே வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம வேக வச்சுருந்தா பாசிப்பருப்பு அப்புறம் ஜவ்வரிசி இது எல்லாமே வெந்து வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பாசிப்பருப்பு சூப்பராக நம்மளுக்கு வெந்து வரணும். அப்போ தான் பாயசமும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பை ஜவ்வரிசியோடு ஆட் பண்ணி நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடி பிடிக்க விடாமல் நம்ம பக்கத்தில் இருந்து கலரி விட்டுட்டே இருக்கணும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 பிஞ்ச் வந்து குங்குமப்பூ வந்து ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு குங்குமப்பூ பிடிக்காது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. செம்ம கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். அப்புறமா நம்ம எடுத்து வச்சு இடித்து வச்சுருக்க வெல்லம் இது கூட ஆட் பண்ணி நல்லா அந்த வெல்லம் வந்து கரையணும். அந்த அளவுக்கு நம்ம
கரண்டி வச்சு நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து நான் ஒரு 1/4 டம்ளர் பால் ஆட் பண்ணியிருக்கேன். எனக்கு பாலோட ஃப்ளேவர் பிடிக்குன்றதுனால ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம எடுத்து வறுத்து வச்சிருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும் அதுக்குள்ளே ஆட் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்துட்டிங்கன்னா
செம்ம டேஸ்டியான pasiparuppu payasam ready. இதை நீங்கள் ஒரு பவுலில் மாற்றி சூடு ஆறுனதுக்கு அப்புறமாவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த சம்மர் டைப்புக்கு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சில் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். அன்ஹெல்த்தியாக சாப்பிட்ட ஒரு ஃபீலுமே நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. பாய்.